சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். பக்தர்கள் மத்தியில் இப்போ பெருவாரியாக கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, பகவான் எல்லா டேட்டுக்கும் டிக்கெட் முடிஞ்சிருச்சு, Spot Ticket Booking எப்போ எப்போ பண்ணுவாங்க, எந்தெந்த இடத்தெல்லாம் பண்ணுறாங்க, அண்ட் எவ்வளோ ஒரு நாளைக்கு புக் பண்ணி கொடுக்குறாங்க, இது மாதிரியான கேள்விகள் தான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க பகவானே. ஸோ அதுக்கான தெளிவான விளக்கம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கார்த்திகை 1 ஆரம்பிச்சிலேருந்தே சபரிமலை சன்னதி திறந்துருச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ சன்னதியில் பக்தர்கள் வருகை ரொம்ப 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 அதிகமாக இருந்தது ஐயப்பா. உதாரணமாக சொல்லணும்னா நம்மளோட Virtual q ticket வந்து ஒரு நாளைக்கு 70,000 பேருக்கு புக்கிங் அனுமதி கொடுத்துருந்தாங்க பகவானே, சரிங்களா? ஸோ அது வந்து எப்போலேருந்துன்னா நம்ம கார்த்திகை 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பித்து ஜனவரி 10ஆம் தேதி வரைக்கும் எல்லா டேட்டுக்கும் virtual queue ticket booking open ஆயிடுச்சு. ஸோ அந்த ஓப்பன் ஆன டிக்கெட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த டிக்கெட்டை புக் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த டிக்கெட் முதல் நாள் முந்தின நாள் அப்படின்னு சொல்லிட்டு டேட் வாரியாகவும் குழப்பி நிறைய பேர் சபரிமலைக்கு வராங்க. இன்னும் பெருவாரியானவங்க எப்படி வராங்க, அங்கே போகலாம், அங்கே போனால் Spot Ticket Booking பண்ணி கொடுப்பாங்க, நம்ம உடனே போய் சுவாமி தரிசனம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வராங்க. இதனால பக்தர்கள் வருகை ரொம்ப அதிகமாகி ஒரு பீரியடில் அந்த கவர்மெண்ட்டுக்கே இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடர் ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா சோசியல் மீடியா ஃபுல்லாக நெகட்டிவான நியூஸஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. நெகட்டிவான நியூஸஸ்ன்றதை தாண்டி உண்மை வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பக்தர்கள் ரொம்பவே சிரமப்பட்டாங்க. சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கே மோர் தென் 24 ஹவர்ஸ் லைனில் கண்டினியூஸாக நிற்க வேண்டியிருக்கு. அடிப்படையாக ஒரு யூரினில் ஒரு டாய்லெட் போகிறதுக்கு கூட அங்கே யாராலும் எங்கேயும் போக முடியலை. குறிப்பாக குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே சிரமப்பட்டாங்க. ஸோ இதனோட வெளிப்பாடாக கேரளா ஹைகோர்ட் இந்த சூழ்நிலையில் டைரெக்டாக தலையிட்டு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை போட்டாங்க. எப்பா ஒன்று என்ன அப்படின்னா, முதல்ல ஸ்பாட் டிக்கெட் புக்கிங்கை 5 இடத்துல முதல்ல பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க பவானி. எங்கெல்லாம் அப்படின்னா செங்கனூரில் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க, Erumeli, Nilakkal, pamba, தென் அப்புறமா புல்மேட்டு பாதை வழியாக வர்றவங்களுக்காக சத்திரத்தில் வச்சு பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த 5 இடத்துல தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க பகவானே. ஸோ அதை இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 2 இடமா குறைச்சிட்டாங்க, சரிங்களா? எந்தெந்த இடத்துல இப்போ பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றத மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிலக்கல்ல பண்ணி கொடுக்குறாங்க, சத்திரத்தில் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த 2 இடத்துல மட்டும்தான் ஸ்பாட் டிக்கெட் புக் பண்ணி கொடுக்குறாங்க. இதுதான் கேரளா ஹைகோர்ட் போட்ட முதல் கண்டிஷன், சரிங்களா? ஸோ ரெண்டாவது என்னென்னா, நிலக்கலை தாண்டி யார் போனாலுமே கண்டிப்பாக Virtual q ticket booking இருந்தால் மட்டும்தான் போகணும் அப்படின்னு ஒரு தடை விதிச்சிட்டாங்க இப்போ, சரிங்களா? தென் அது மட்டும் இல்லாமல் Spot Ticket Booking ஒரு நாளைக்கு 20,000 பேருக்கு அனுமதின்னு சொல்லி அறிவுறுத்தியிருந்தாங்க. ஆல்ரெடி இருக்க கூட்டத்தை சமாளிக்க முடியல. Spot Ticket Booking நிறைய பேர் வந்து பம்பால டைரெக்டாக தேங்குறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய எல்லா பாதையிலேருந்தும் வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை ரொம்பவே அதிகமாக இருக்குது, இதை கட்டுப்படுத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு நாளைக்கு 20,000 இருந்த ஸ்பாட் டிக்கெட் புக்கிங்கை 5,000 குறைச்சிட்டாங்க, சரிங்களா? இப்போ ஸோ இப்போதைக்கு இருக்கக்கூடிய நிலவரம் இது வந்து கண்டினியூஸ் அப்படின்லாம் அவங்க சொல்லலை பகவானே, சரிங்களா? இதுவுமே வந்து மாற்றத்திற்கு உள்ளாகும். மீண்டும் பக்தர்கள் குறைஞ்சிருச்சு அப்படின்னா ஸ்பாட் டிக்கெட் கவுண்டிங்கை வந்து அதிகப்படுத்திடுவாங்க. 5000லேருந்து 10,000 கூட பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
அண்ட் பம்பாலையோ தென் Erumeli யிலையோ தென் அதே மாதிரி செங்கனூர்லேயோ மீண்டும் வந்து ஸ்பாட் டிக்கெட் புக்கிங்கை துவங்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதெல்லாம் வாய்ப்பு தானே தவிர இப்போ வரைக்கும் உள்ள நடைமுறை ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் மொத்தத்திலே ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்குது. Nilakkal இருக்குது, சத்திரத்தில் இருக்குது, அவ்வளோதான் பகவானே. சரிங்களா? தென் ஒரு நாளைக்கு 5000 பேர் தான் ஸ்பாட் டிக்கெட் மூலமாக அனுமதிக்கப்படுவார்கள்ன்றது திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்போ திரும்ப வந்து virtual queue ticket booking open ஆகுமா? ஏன்னா ஒரு பீரியடில் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா 5000 5000 திரும்ப திரும்ப ஓப்பன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ மீண்டும் ஓப்பன் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓப்பன் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை எப்பா. ஏன்னா அவங்க 90,000 டிக்கெட் விட்டு அதை இப்போ 75,000 குறைச்சிருக்காங்க. ஆல்ரெடி ரிலீஸ் பண்ண டிக்கெட்டையே 15,000 கம்மி பண்ணிட்டாங்க. அதாவது ஆன்லைன் டிக்கெட் புக்கிங் 70,000, அது புக்கிங் ஃபுல்லாகிடுச்சு பகவானே. சரிங்களா? எல்லாருமே புக் பண்ணிட்டாங்க. ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் 20,000, மொத்தம் ஒரு நாளைக்கு 90,000 பேர் அனுமதிக்குன்னு நினச்சவங்களால 75,000 பேர் தான் எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி குறைச்சிருக்காங்க. ஸோ எதனால இந்த டீவியேஷன்னா குறிப்பாக நம்ம சுவாமிமார்கள் பண்ணுற தவறு தான். எப்போ என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சுவாமிமார்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு 40 சுவாமிமார்கள் ஒரு டேட்டுக்கு புக் பண்ணுறாங்கன்னா சில பேருக்கு டேட்டு கிடைக்காம என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாளோ அடுத்த நாளோ முந்தின நாளோ புக் பண்ணிடுறாங்க. அப்படி வரும்பொழுது அவங்கள மட்டும் நான் விட மாட்டேன்னு அவங்களால சொல்ல முடியாமல் அவங்களே சேர்த்து அனுப்புகிறாங்க. அப்போ ஒவ்வொரு நாளுக்குமே அவங்களோட கணக்குப்படி 1,00,000 பேருக்கு மேலே சுவாமி தரிசனம் பண்ணுறாங்க இப்போ. சரிங்களா? இந்த நிலவரம் மாறுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறும். இப்போ உதாரணமாக நான் வந்து ஒரு 2 நாளுக்கு அப்புறம் போக வேண்டிய தரிசன டிக்கெட் வச்சு இன்றைக்கி நான் தரிசனம் பண்ணிட்டேன்னா இப்போ என்னோட அந்த அவைலபிலிட்டி அந்த பர்டிகுலர் டேக்கான வருகை வந்து குறைஞ்சிரும். அப்படி தானே இப்போ? ஸோ இது மாதிரி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அதாவது அதுக்கு அடுத்த டேட் ஏதோ ஒன்று போட்டு முன்னாடி நாளில் சுவாமி தரிசனம் பண்ணுறாங்க. ஸோ இதனால் பக்தர்களை முதல்ல ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக எடுத்த ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் பகவானே இது. சரிங்களா? ஸோ இந்த நிலைமை மாறுது மாறல இதெல்லாம் செகண்டரி அப்பா. ஸோ இது வந்து நீங்கள் மண்டல விரதத்தை புனிதமான முறையில் கடைபிடிக்கிறதுக்கான ஒரு உன்னதமான தருணம். சரிங்களா பகவானே? ஸோ தயவு செய்து இறைவன் வகுத்த நீதிப்படி மாலை அணிஞ்சிருக்கீங்களா, 48 நாள் முழுமையாக விரதம் இருங்க பகவான். ஏன்னா 10ஆம் தேதி வரைக்கும் டிக்கெட் முடிஞ்சிருச்சு, அப்படி தானே? எப்படி பார்த்தாலும் மேக்சிமம் ஆஃப் சுவாமிமார்கள் வந்து கார்த்திகை 1 மாலை அணிஞ்சிருப்பீங்க பகவான். இப்போ கார்த்திகை 1 மாலை அணிஞ்சிங்க, அதாவது நவம்பர் 17 மாலை அணிஞ்சிருந்தீங்கன்னா உங்களோட மண்டல விரதமானது ஜனவரி 4ஆம் தேதி தான் முடியும். அப்போ 48 நாள் நிறைவடை செஞ்சுட்டு 49வது நாள் ஜனவரி 5ஆம் தேதி இருமுடி கட்டி தான் நீங்கள் சபரி யாத்திரை பயணிக்கணும். சரிங்களா? இப்போ அப்போ இன்னும் ஒரு 5 நாள் மட்டும் உங்களோட மண்டல விரதத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா ஜனவரி 11லேருந்து தென் அப்புறமா தை மாத பூஜைக்கும் சேர்த்து கிட்டத்தட்ட 11லேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு 10 நாளுக்கு கிட்டத்தட்ட 7 லட்சம் டிக்கெட் இனிமேல் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சரிங்களா? இப்போ அதில் கண்டிப்பாக உங்களுக்கு விர்ச்சுவல் கியூ டிக்கெட் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது பகவானே. சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன, ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் கண்டிப்பாக நமக்கு பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நம்பி போகாதீங்க. ஏன்னா அதில் கோர்ட் வந்து இன்னொரு ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்காங்க. 3 விஷயம் சொன்னால. ஸோ முதல் விஷயம் என்ன, ஸ்பாட் டிக்கெட் கவுண்டரை குறைச்சிட்டாங்க. ஸ்பாட் டிக்கெட் இருந்தால், அதாவது மீன் விர்ச்சுவல் கியூ டிக்கெட் இருந்தால் தான் நிலக்கல்லை தாண்ட முடியும், இல்லை தாண்ட முடியாது. தென் மூணாவது விஷயம், ஒரு நாளைக்கு 20,000லேருந்து 5,000 குறைச்சிட்டாங்க. இதுதான் இப்போ உள்ள நிலவரம். சரிங்களா? நாலாவதாக ஒன்று என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 5,000மும் பார்த்தீங்கன்னா பம்பால பக்தர்கள் வருகை அதிகமாக இருந்துச்சுன்னா ஸ்டாப் பண்ணிடுவாங்க.
சரிங்களா பகவானே? இந்த 4 விஷயம் அவங்க சொல்லியிருக்கிறதுனால ஸோ நீங்கள் ஸ்பாட் டிக்கெட் எப்படியா புக் பண்ணி போயிடலாம் அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. நீங்கள் மாலை அணிஞ்சிருக்கீங்கல்ல, 48 நாள் மண்டல விரதம் இருக்கிறதுக்கு தான் ஐயன் இது மாதிரியான ஒரு செயலை செஞ்சிருக்காரு அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் கார்த்திகையில் போகணும்னு விருப்பப்பட்டிருந்தால் போன மாதமே மாலை அணிஞ்சிருப்பீங்க. அப்போ மாலை அணிஞ்சிலேருந்து எல்லாரும் என்ன நினச்சிருப்பாங்க, எப்படா டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆகும்னு பார்த்து புக் பண்ணு நினச்சிருப்பாங்க. நீங்கள் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் முன்னாடிலாம், அதாவது அக்டோபர் மாதத்தில் மாலை அணிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை பகவானே. சரிங்களா? அப்போ இப்போ தான் மாலை அணிஞ்சிருக்கீங்க, மாலை அணிஞ்ச பிறகு தான் டிக்கெட் புக்கிங் வேணுமே நினச்சிருக்கீங்க. கொஞ்சம் காலதாமதம் ஆகிட்டதுனால டிக்கெட் புக்கிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு பகவானே. சரிங்களா? ஸோ அப்போ நீங்கள் மண்டல விரதம் இருக்கணுன்றதான் ஐயனோட வாக்கு. சரிங்களா? ஸோ தயவு செய்து எல்லாருமே உங்கள் விரதத்தை கண்டினியூ பண்ணுங்கள். கூட ஒரு 5 நாள் இருந்துறாப்புல இன்னும் நிறைய நல்ல பலன்கள் தான் கிடைக்குமே தவிர தவறு கிடையாது. சரிங்களா பகவானே? ஸோ நல்லபடியாக உங்களோட மண்டல விரதத்தை கண்டினியூ பண்ணுங்கள். ஜனவரி 11லேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 7 லட்சம் டிக்கெட் இனிமேல் தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதில் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு தயார் நிலையில் இருங்க. நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் யூசர் நேம் பாஸ்வேர்டு, ஏதோ ஒரு ஐடிக்கு யூசர் நேம் பாஸ்வேர்டு கிரியேட் பண்ணுங்கள். அதுக்கான வீடியோ பதிவுகள்லாம் போட்டிருக்கோம். சரிங்களா? இப்போ ஒரு ஐடிக்கு 10 பேர் தான் புக் பண்ண முடியும். 10 பேர் அதில் ஏற்றி வச்சுக்கோங்க, இவ்வளோ போதும். விர்ச்சுவல் கியூ டிக்கெட் ஓப்பன் ஆகும்பொழுது கண்டிப்பான முறையில் நம்ம சன்னதியில் அறிவுறுத்துவோம். நீங்கள் தாராளமாக விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக் பண்ணிக்கலாம் பகவானே. தென் அதே மாதிரி இந்த சூழ்நிலையில் சிலருக்கு சந்தேகம் வரலாம். என்னென்னா, இப்போ நான் பெருவழி பாதை போகணும்னு விருப்பப்படுறேன் பகவானே, நீங்கள் வேறு Erumeli யில் ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் இல்லைன்னு சொல்லிட்டீங்க, அப்போ நான் என்ன பண்ணுறது? இப்போ பெருவழி பாதை போகிறத தவிர்த்துருங்க பகவானே. ஏன்னா நம்ம சன்னதி முன்னாடிலேருந்து அறிவுறுத்துகிற விஷயம் இதுதான். எப்பா பெருவழி பாதைன்றது மகர விளக்கு காலத்தில் போக வேண்டிய ஒரு புண்ணியமான ஒரு பாதை. அந்த பாதையில் நீங்கள் ஏன் இப்போ போகிறீங்க? தவறு தானே. கவர்மெண்ட் வந்து அவங்களோட லாப நோக்கத்துக்காக ஏதோ ஒரு தவறு செய்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும் எந்த விதமான அவசியமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் பெருவழி பாதையில் போகிறதுக்கு மிருகங்களுக்கு வாய்க்கட்டு பூஜை அப்படின்ற ஒரு பூஜையை நம்ம சபரிமலையில் மண்டல பூஜை நடக்குதில்ல பகவானே, டிசம்பரில் மண்டல பூஜையை முடிந்து திரும்ப என்ன பண்ணுவாங்க, நட சாத்திடுவாங்க ஒரு 3 நாளுக்கு. அந்த 3 நாட்களுக்குள்ள தான் மிருகங்களுக்கான வாய்க்கட்டு பூஜை பண்ணி திரும்ப வந்து நட திறப்பாங்க. சரிங்களா? இதுதான் பகவானே ப்ரொசீஜர். ஸோ இந்த ப்ரொசீஜர் படி தான், அதாவது மிருகங்களுக்கான வாய்க்கட்டு பூஜைன்றது பகவான்ட்டு ஒப்புதல் கேட்குற மாதிரி, பகவானே உங்கள் பூதகணங்கள் மூலமாக பெருவழி பாதையில் வரக்கூடிய எந்த சுவாமிமார்களுக்கும் எந்த விதமான தீங்கும் ஏற்படாமல் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன்ட்டு ஒப்புதல் கேட்டு அந்த பாதையில் வர்றது தான் புண்ணியமான விஷயம். சரிங்களா பகவானே? ஆனால் இப்போ கார்த்திகை ஒன்றே திறந்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம பாட்டு போயிட்டு இருக்கோம்ல இப்போ. ஸோ அப்போ பெருவழி பாதையிலே உள்ள ரூல் என்னென்னா, விர்ச்சுவல் கியூ டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் இப்போதைக்கு அனுமதிப்பாங்க. அங்கே ஸ்பாட் டிக்கெட் புக் பண்ணுற வசதி எங்கேயுமே இல்லை. ஏன்னா Erumeli வருவீங்க, Erumeli யிலேருந்து போவீங்க, எங்கேயாவது டோக்கன் கொடுக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கேயுமே எந்த டோக்கனும் கிடையாது. சாதாரணமாக எல்லாரும் சுவாமி தரிசனம் பண்ணுற மாதிரி தான் நீங்கள் பண்ணியாகணும். pamba வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் கிடையாது. ஸ்பாட் டிக்கெட் நீங்கள் புக் பண்ணலை, உங்களோட விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டும் ஆன்லைன்லேயும் நீங்கள் புக் பண்ணிட்டு போகல, அங்கேயும் உங்களுக்கு ஸ்பாட் டிக்கெட் புக் பண்ணுற வசதி இல்லைன்னா திரும்ப நீங்கள் Nilakkal வந்து புக் பண்ணிவிட்டு திரும்ப போனப்போ தான் உள்ளே விடுவாங்க.
ஸோ இப்போ பெருவழி பாதை போய் இவ்வளோ சிரமப்படுறதுக்கு பெருவழி பாதையை தயவு செய்து தவிர்த்துருங்க. பெருவழி பாதையானது மகர விளக்கு காலத்தில் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து போக வேண்டிய ஒரு புனிதமான பாதை. சரிங்களா? அப்போ நம்ம இவ்வளோ வருஷமாக நம்ம சுவாமிமார்களுக்கு என்ன அறிவுறுத்திட்டு இருந்தோமோ அந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக தான் இறைவன் இப்போ இது மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொடுத்துருக்கான்றதை புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ யாரும் பெருவழி பாதையில் போகாதீங்க. இப்போ ஜனவரி 1ஆம் தேதி மட்டும் இதெல்லாம் சரியாயிருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சரியாயிரும் பகவானே, நீங்கள் பார்க்க தானே போகிறீங்க. ஸோ ஜனவரி 1ஆம் தேதிக்குள்ளே இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகி பெருவழி போதையில் போகிறவங்களுக்கும் சிறப்பு விஷயங்கள், சிறப்பு சலுகைகள்லாம் நடக்க போகுது. சரிங்களா? ஆனால் இப்போதைக்கு இல்லை, இப்போதைக்கு போய் யாரும் மாட்டிக்காதீங்க. சரி, நல்லது பகவானே. உங்களுக்கு ஒரு விளக்கம் அண்ட் எச்சரிக்கையும் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் பகவானே. இறைவன் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கறது தான். நீங்கள் மாலை அணிஞ்சிருக்கீங்கல்ல, 48 நாள் புனிதமான முறையில் விரதம் இருங்க. கூட ஒரு 5 நாள் தன்னாலும் தப்பு இல்லை. ஜனவரி 11லேருந்து அண்ட் 20 வரைக்கும் இனிமேல் தான் டிக்கெட் புக்கிங் ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணுங்கள். நல்லபடியாக இறைவனை தரிசிட்டு வாங்க. கண்டிப்பான முறையில் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வீங்க. ஐயனோட அருளாசி எல்லாருக்கும் எப்பவும் பரிபூர்ணமாக இருக்கட்டும். நல்லதே நடக்கும் பகவானே. சுவாமி சரணமையப்பா. பாத நமஸ்காரம்.